இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தமிழ்நாடு அரசு வழங் வழங்கக்கூடிய, அதாவது இந்த மேன் பவர் கார்பரேஷன்லேருந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதில் வரக்கூடிய வேலைவாய்ப்பு எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களை இதுக்குன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களோட இமெயில் ஐடி போட்டு நீங்கள் பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வரக்கூடிய ஜாப் வேக்கன்சியில் ஒன்றை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதில் உள்ள வேக்கன்சியை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த உங்கள் வெப்சைட்டில், அதாவது உங்கள் ப்ரௌசரில் ஏதாவது ஒரு சைட் போயிட்டு நீங்கள் வந்து இந்த மேன் பவர் ஓவர்சீஸ் கார்பரேஷனை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த த்ரீ சிம்பிள் இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு செய்திகள் அப்படின்னு சொல்லி வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கீழே வந்து ஒரு ஒரு டைம் போடக்கூடிய ஜாப் வேக்கன்சியும் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். இதில் நீங்கள் வந்து இதில் நீங்கள் வந்து கீழே கொடுத்துருக்க எல்லா நோட்டிஃபிகேஷனையுமே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேக்கன்சி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சவுதி அரேபியா செவிலியர் ஏப்ரல் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்களுக்கு இந்த வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மேலும் அறியன்றதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு வந்து இதுக்குரிய டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கணும், பிளேஸ் வந்து உங்களுக்கு சவுதி அரேபியா, பதவி வந்து பணியாளர் செவிலியர், காலி பணியிடங்கள் வந்து இருபத்தி மூணு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் எண்பது டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நர்சிங் படித்த பெண்களுக்கு தான் இதில் வந்து ப்ரிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வ வயசு வரம்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு டு முப்பத்தி அஞ்சு. வேலை வந்து நர்சிங் மற்றும் மருத்துவ நிபுணர்கள். கடைசி தேதி வந்து உங்களுக்கு ஏப்ரல் பதினெட்டு வரை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நேர்காணல் மூலியமாக இதான் இது வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்களுக்கு வந்து டைம், அன்னைக்கு வந்து இன்டர்வியூ நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ எங்கே வச்சு நடக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, க்ரௌன் பிளாசா கொச்சி, கொச்சியில் வச்சு நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இலவச தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து, வருடாந்திர விடுப்பு, உணவுப்படி, இலவச விமான டிக்கெட்டு, இலவச விசா, இதெல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சிறப்பு சலுகை வந்து கொடுத்துருக்காங்க. சவுதியில் வந்து தொழில்முறை வகைப்பாடு, மனிதவள மேம்பாட்டுத்துறை மற்றும் தரவு ஓட்டம் உள்ள வேட்பாளர்கள் மட்டுமே பதிவு செய்ய தகுதியுடையவர்கள். விண்ணப்பதாரர் வந்து குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் வந்து பணி அனுபவம் வந்து பெற்றிருக்க வேண்டும். குறைந்தபட்சம் வந்து ஆறு மாதங்கள் வந்து செல்லுபடியாகும். பாஸ்போர்ட் எண் வந்து கட் கட்டாயமாக நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவரை அனுபவம் உள்ள ஆண்டு விவரங்களை சரி செய்யவும். அனைத்து வேட்பாளர்களும் நேர்காணல் நடைபெறும் இடத்தில் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட்டை எடுத்து செல்ல வேண்டும். அசல் மற்றும் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் இல்லாமல் நுழைவு இல்லை. அதாவது பாஸ்போர்ட்டு உங்களோட ஒரிஜினல் டீட்டெயில் எல்லாமே கையில் வச்சுக்கோங்க. அவங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து ஜாப் வேகன்சி எப்படி இருக்கும் என்ன அதுன்றதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் போய் இதை பாருங்கள். இதோட மோர் டீட்டெயில் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி எந்த வேக்கன்சியாக இருந்தாலும் இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கீழே வந்து வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் பதினொன்று இந்த இது மாதிரி நிறையா வேக்கன்சி இதில் வந்து அப்பப்போ அறிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது நம்ம அரசு எடுத்து நடத்தக்கூடிய ஒரு வெப்சைட் தான். இதில் பயம் இல்லாமல் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம், வேலைக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி அடுத்து ஒரு ஜாப் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends. இது மாதிரி மோர் வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்க